அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 mozhiyai alvom mozhiyodu vilaiyodu பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே பலவுள் தெரிக, சிறு வினா, குறுவினா, நெடுவினாக்கான விடைகளை போட்டிருக்கோம். இப்போ நம்ம mozhiyai alvom பகுதியை பார்க்கலாம். இதில் படித்து சுவைக்கலை. இதில் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு செந்தமிழ் பாரதியார் எழுதியிருக்காரு. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆங்கிலத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி மொழிபெயர்ப்பு பகுதி நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்குங்க. ஆங்கிலத்தில் கொடுத்து இங்கே தமிழில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அட்டவணையில் விடுபட்டதை எழுதவும். அதாவது வேர்ச்சொல் இங்கே கொடுத்துட்டாங்க. ஓடு, சொல், தா, பார், வா. எழுவாய் தொடர் இங்கே அருணா ஓடினால். இதை பயன்படுத்தி நம்ம ஒவ்வொன்றையும் எழுதணும். அதாவது ஓடு அப்படின்னா வேர்ச்சொல், இதை பயன்படுத்தி ஓடினாள், அருணா ஓடினாள். இதில் எழுவாய் வந்து அருணா, அப்போ அருணா ஓடினாள். இந்த மாதிரி எழுவாய் தொடர் ஒன்று அமைக்கணும். அடுத்து பெயரெச்ச தொடர் வந்து ஓடிய அருணா. பெயரெச்சனா ஆள முடியும், இப்போ ஓடிய அருணா. வினையெச்ச தொடர் ஓடி வந்தாள். விழித்தொடர் அருணா ஓடாதே. இந்த மாதிரி நம்ம எழுதலாம். சொல் அம்மா சொன்னார், சொன்ன அம்மா, சொல்லி சென்றார், அம்மா செல்லாதே. இது விழித்தொடர். சரி, அம்மா சொல்லாதே. அடுத்து தா அப்படின்னா அரசர் தந்தார், தந்த அரசர், தந்து சென்றார், அரசே தருக. இது விழித்தொடர். அடுத்து பார், துளிர் பார்த்தால், பார்த்த துளிர், பார்த்து சிரித்தால் துளிரே பார். வா, வா பயன்படுத்தி எப்படி எழுதா? குழந்தை வந்தது, வந்த குழந்தை, வந்து நின்றது குழந்தை, குழந்தையே வா. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்களாக கூட முயற்சி பண்ணி எழுதலாம். அடுத்து தொடர்களில் உள்ள எழுவாயை செழுமை செய்ய. இங்கே ஒரு இது தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க எழுவாயை நம்ம வந்து செழுமைப்படுத்தி எழுதணும். அதாவது மிகைப்படுத்தி நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் இருக்கு. இதை எப்படி எழுதலாம்? கடம்பவனத்தை, இதில் எது எழுவாய்? கடம்பவனம் அப்படிங்கிறது எழுவாய். அதை எப்படி மிகைப்படுத்தி எழுதலாம், செழுமைப்படுத்தி? அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இதே மாதிரியே மற்ற நான்குக்குமே நம்ம எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? அதாவது இந்த மாதிரி எழுதலாம். கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் ஆல்ரெடி இருக்குது. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். இதை எப்படி எழுதலாம்? நிழல் தரும் மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். அடுத்து வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது. இதை எப்படி எழுதலாம்னா, இன்ப துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து கல்வியே ஒருவருக்கு உயர்வு தரும் அப்படின்னு நன்னெறி கல்வியே ஒருவருக்கு உயர்வு தரும்னு எழுதலாம். அல்லது எப்படி எழுதலாம்? சிறந்த கல்வியே ஒருவருக்கு உயர்வு தரும், எந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். குழந்தைகள் தனித்தனியே எழுதி தர வேண்டும் அப்படின்னா சின்னஞ்சிறு குழந்தைகள் தனித்தனியே எழுதி தர வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களாக முயற்சி பண்ணக்கூட அதை வந்து செழுமைப்படுத்தி எழுதுங்க. சரியா?
அடுத்து பார்க்கலாம், குறிப்புகளை பயன்படுத்தி மதிப்புரை எழுதுக. அதாவது பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை எழுதணும். குறிப்புகள் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. நூலின் தலைப்பு இருக்கணும், நூலின் மையப்பொருள், மொழிநடை, வெளிப்படுத்தும் கருத்து, நூலின் நயம், நூல் கட்டமைப்பு, சிறப்பு கூறு, நூலாசிரியர், இதெல்லாம் இந்த குறிப்பெல்லாம் பயன்படுத்தி எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி எழுதிக்கலாம். முதல்ல நூலின் தலைப்புன்னு போட்டு நான் உலக பொதுமறையாகிய திருக்குறள் நூலுக்கு மதிப்புரை எழுத விரும்புகிறேன். நூலின் மையப்பொருள் என்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற மையக்கருத்தை வலியுறுத்துகிறது. மொழிநடை படித்து புரிந்து கொள்ளும் வகையில் எளிய நடையில் எழுதப்பட்டது திருக்குறள். அடுத்து எல்லா தலைமுறையினருக்கும் அதன் கருத்துக்கள் பொருந்தும் வகையில் எழுதப்பட்டுள்ளது. அது வெளிப்படுத்தும் கருத்துன்னு பொருட்டு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, அரசன் எப்படி இருக்க வேண்டும், அமைச்சர்கள் எப்படி இருக்க வேண்டும், இல்லறத்தின் சிறப்பு, துறவரத்தின் மேன்மை, உயர்ந்த பண்புகள் எவை, இழிந்த பண்புகள் எவை, மனித வாழ்வின் வாழ்வியல் இலக்கணத்தை கூறும் நூலாக இருக்கிறது. நூலின் நயம் என்ன எழுதலாம்னா திருக்குறள் சொல் நயம், பொருள் நயம், அணி நயம், தொடைநயம், சந்தநயம் ஆகிய அனைத்து நயங்களும் நிறைந்த ஒரு உயர் நூல். அடுத்து நூல் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா அதாவது அடுத்து பார்த்தோம் நூல் கட்டமைப்பு எழுதலாம். அறத்துப்பால் 38 அதிகாரங்கள், பொருட்பால் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பால் 25 அதிகாரங்கள், 133 அதிகாரங்களையும் 1330 பாடல்களையும் கொண்ட நூல். ஒவ்வொரு பாடலும் 7 சீர்களை கொண்டது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு கூறு உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. திருக்குறளில் இல்லாத கருத்துக்களே இல்லை எனலாம். திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் திருவள்ளுவர் எழுதிக்கலாம். நூலாசிரியர்னு நம்ம எழுதிக்கலாம். திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். இவருக்கு தெய்வப்புலவர் என்ற பெயரும் உண்டு. இந்த மாதிரி இவருக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி இவரை பற்றி நீங்கள் நிறைய எழுதணும் அப்படின்னா சேர்த்து எழுதிக்கலாம். சரியா? திருவள்ளுவர் பற்றி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு வந்து படிவத்தை நிரப்புகளை நூலக உறுப்பினர் படிவம் இருக்குது, மாவட்ட நூலக குழுன்னு இருக்குது. இது உங்களோட எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு எழுதிட்டு அதோட கிளை, ஊர்ப்புற நூலகம், உறுப்பினர் சேர்க்கை அட்டையில் இதெல்லாம் இருக்கும். அட்டை எண், உறுப்பினர் எண் இருக்குது. பெயர், தந்தை பெயர், உங்கள் பிறந்த நாள் என்ன, வயது, படிப்பு, தொலைபேசி எண் கொடுக்கணும். முகவரி இங்கே எழுதிக்கணும். அடுத்து நான் இந்த இடத்துல நூலகத்தில் உறுப்பினராக பதிவு செய்ய இத்துடன் காப்புத்தொகை எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை வந்து கொடுத்துக்கலாம். பணமாவோ எப்படி எவ்வளோ மொத்தம் எவ்வளோ செலுத்துறீங்க அப்படிங்கிறத இதில் எழுதிட்டு கீழே இடம், நாள், என்ன தேதின்னு போட்டு உங்களோட பெயர் எழுதி அவர்களை எனக்கு நன்கு யார் அப்படிங்கிறத சான்று அளிக்கிறேன் இந்த மாதிரி எழுதணும். எப்படிங்கிறத இங்கே கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு மாதிரி தான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் எழுதிக்கலாம். சரியா? இது ஒரு மாடல் தான், நீங்களாக கூட எழுதிக்கலாம். இதை எழுதிட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா mozhiyodu vilaiyodu பகுதியில் புதிர் பாடலை படித்து விடையை கண்டுபிடிக்க. இங்கே பாடலில் வந்து புதிர் கொடுத்துருக்காங்க. தார் போன்ற நிறமுண்டு கரியும் இல்லை, பார் முழுதும் பறந்து திரிவேன் மேகமும் இல்லை, சேர்ந்து அமர்ந்து ஒழிப்பேன் பள்ளியும் இல்லை, சோர்ந்து போகாமல் வீடமைப்பேன் பொறியாளரும் இல்லை, வீட்டுக்கு வரும் முன்னே வருவதை கூறுவேன் நான் யாருன்னு இருக்கு. இதற்கான விடை என்ன வரும்?
இதற்கான விடை காகம். விடை என்னது? காகம். நான் யார்னா காகம். காகத்தை தான் குறிக்குது. சரியா? அடுத்து இதற்கான விடை வந்து காகம். அடுத்து தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழு செய்க. இது நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். நெகிழி பொருள்களை மண்ணுக்கு அடியில் டேஸ் நிலத்தடி நீர் வளத்தை குன்ற செய்யும். இதுக்கு நம்மளுக்கு அடைப்புக்குறியில் புதையல், புதைத்தல் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் எது சரியானதோ அதை எடுத்து அங்கங்கே எழுதணும். முதல்ல பாருங்கள், இந்த இடத்துல புதையல், இங்கே புதைத்தல். ரெண்டாவதுல காட்டு விலங்குகளை சுடுதல், இந்த இடத்துல சுடுதல் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சுட்டல். அடுத்து தொடுதல், தொடுத்தல், காட்சி, காணுதல். அடுத்து நடித்தல், நடிப்பு. அந்த நடிப்புங்க நடிப்பில் நான் தொடராக வரனால அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நடிப்பு, நடித்தல், நடிப்புன்னு இருக்குது, அது அப்படியே இங்கே எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி நம்ம வந்து எழுதிக்கலாம். அடுத்து அகராதியில் காண்கன்னு இருக்குது. அகராதியில் மன்றல், அடிச்சுவடு, அகராதி, தூவல், மருள். இதற்கான விடை பார்க்கலாம். நீங்கள் அகராதியில் கூட உங்கள் டிக்ஷனரி இருக்குல்ல, அதிலிருந்து பார்த்து இதற்கான பொருளை எழுதலாம். நான் இங்கே கொடுத்துருக்கேன். மன்றல்னா வாசனை, திருமணம், நடுந்தெரு. அடிச்சுவடுனா அடித்தளம். அகராதினா அகர வரிசைப்படுத்தி பொருள் விளக்கும் நூல். தூவல்னா இறகு, எழுதுகோல். மருள்னா மயக்கம், வியப்பு, புதர். இதெல்லாம் எழுதிக்கலாம். அடுத்து செயல் திட்டமும் கூட கொடுத்துருப்பாங்க. பள்ளியை தூய்மையாக வைத்திருத்தல் குறித்து செயல் திட்டம் வரைவு ஒன்றை உருவாக்கி தலைமை ஆசிரியர் ஒப்புதலுடன் நடைமுறைப்படுத்துகிற உங்கள் புத்தகத்தில் இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து காட்சியை கவிதையாக்க கொடுத்துருக்காங்க. இந்த காட்சியை பார்த்து நீங்கள் கவிதை எழுதணும், எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த இதுக்கு இந்த செயல் திட்டம் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஒரு மாடல் தான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. சரியா? அடுத்து காட்சியை கவிதையாக்கல ரெண்டு கவிதை இருக்குது, நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா இன்னொரு கவிதை கொடுக்குறேன் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மரங்களை வெட்டி விட்டு மரம் பற்றி பாடம் நடத்தினால் என் நாட்டுக்கு என்ன பலன்? மரத்தை மறந்தான் மனிதன், மரம் நமக்கு வர, மரம் நடுவோம் மழை பெறுவோம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கு, இதை கூட சேர்த்து எழுதிக்கலாம். சரியா? நீங்கள் சொந்தமாக கூட முயற்சி பண்ணி அந்த படத்தை பார்த்து அந்த காட்சியை பார்த்து நீங்கள் எழுதலாம். அடுத்து நிற்க அதற்கு தகவல் என்ன கொடுத்துருக்கு? பள்ளியில் நான், பள்ளியில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வீட்டில் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத இதில் அட்டவணையில் எழுதணும். அதை நீங்களே கூட சொந்தமாக எழுதிக்கலாம். அடுத்து படிப்பும் பயன்படுத்துவோம்னா டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, கல்ச்சர் பண்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் மனிதவளம், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், மல்டிமீடியா பல்துறை ஊடகம். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீட்டில் இதில் இருக்குது. நீங்களா உங்களோட இதை நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி இந்த கட்டத்தில் எழுதிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.